Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். யோவேல் ரெண்டு இருபத்தி ஆறு சொல்லுது, நீங்கள் சம்பீரமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை துதிப்பீர்கள். இந்த துதி என்றது நம்ம கொஞ்சம் தெரியும் நினைக்கிறேன். துதின்னா அவங்கள புகழ்ந்து சொல்வது, மிகைப்படுத்தி சொல்வது, அவங்களோட சிறந்ததை சொல்வது. இதுதான் தேவனுடைய மகத்துவங்களை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு இந்த வசனம். இப்போ நம்ம இப்படி எடுத்துக்கோமே, துதி இல்லை முகஸ்துதி. நிறைய பேர் ஒரு மனுஷனுடைய மூஞ்சி அப்படி புகழ்வாங்க. நம்ம பஸ்ஸில் ஜால்ரா, காக்கா பிடிக்கிறது, இந்த மாதிரி சிலர்லாம் கெட்டவனை நல்லவனும் போலையும் அவனை மிகப்படுத்தி சொல்வது. இப்போ பைபிள் வந்து நமக்கு சில விஷயங்களை கற்றுத்தருது. யூதா ஒன்று ஆறு சொல்லுது. அங்கே பாருங்க, யூதா ஒன்று ஆறில் படிக்கும் போது எப்படி சொல்ற பாருங்க, தற்பொழிவுக்காக அவங்ககிட்ட இருந்து எதனா வாங்கணும்னு சொல்லி அவர்களை புகழ்ந்து, உங்களை போல வராது, நீங்கள் சூப்பரு, நீங்கள் அழகு, நீங்கள் அறிவாளி, நீங்கள் இப்படி அவங்களாண்ட ஒரு பொருளை பெறுவதற்கு, நன்மையை பெறுவதற்கு முகஸ்துதி. இது பைபிள் தப்புன்னு சொல்லுது. உள்ளது உள்ளது என்றும் இல்லாத இல்லாத சொல்று, அது தீமையினால் மிஞ்சினால் தீமையினால் உண்டாகும். நீங்கள் எத்தன்மை உள்ளவர்கள், பிறருடைய பொருளை இச்சிப்பதற்காக, அதை வஞ்சிப்பதற்காக நீங்கள் முகஸ்துதி செய்கிறவர்களாக இருக்கிறீங்களா பாருங்க. நீங்கள் அதை உணரணும். நீங்கள் அது மாத்திரம் இல்லை, ஊழியர் செயலில் கூட எசேக்கியேல் பன்னெண்டு இருபத்தாறு சொல்லுது, முகஸ்துதியான கள்ள தீர்க்கதரிசி, கள்ள குறி சொல்லுகிறவன் அப்படி போட்டிருக்கோம். முகஸ்துதிக்காக இல்லாத ஒன்று, நடக்காத ஒன்று. ஒருத்தர் என்ன சொன்னார், ஐயா அந்த சர்ச்சுக்கு போன அந்த பாஸ்டர் சொன்னார், நீ ஒரு காரை கத்தர் நீ கார் வாங்குவ, வீடு கட்டுவ அப்படின்னு சொன்னார். அவர் சொல்லி ஏழு வருஷம் ஆகுது, இன்னும் காரை வாங்கலை, வீடை வாங்கலை. ஏன் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, மக்களை அப்படியே புகழ்ந்து தள்ளி, எதனா அவங்களை புகழ்ந்து இப்படி நடந்துரும் அப்படி நடந்துரும், அவங்கள முகத்துக்கு முன்பாக புகழ்கிற மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் தேவன் அவர் செய்த மகத்துவங்களை சொல்லுங்கள், இறைவன் செய்த மகத்துவங்களை சொல்லுங்கள். மனுஷர்களை முகசூதி பேசுகிறவர்கள். இன்னும் கூட பார்த்தீங்கன்னா நீதிமொழி இருபத்தொம்போது நீங்கள் ஐந்தை படிச்சுன்னா, பிறனை முகசூதி செய்கிறவன். எல்லாம் ஒன்று தான், ஒரே கேட்டகரி தான். நீங்கள் யார்? நீங்கள் உண்மை உண்மை பேசுகிறீங்களா? அவங்க நட்புக்காக, அவங்களுடைய தயவுக்காக, அவருடைய நண்புக்காக நீங்கள் அப்படி பேசுகிறாலும் இறைவனிடத்தில் வருகிற நன்மை நீங்கள் இழந்து போவீர்கள். அதுக்காக பச்சையான பேர் பச்சோந்தின்னு அர்த்தம், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறமான அர்த்தம். நீங்கள் அப்படிப்பட்ட ஆளாக இல்லை, அப்படி இருக்கக்கூடாது தான் பைபிள் சொல்லுது. நீங்கள் நீங்களாக இருங்கள், உங்களுடைய அடையாளத்தை தொலைத்து போடாதீர்கள், இழந்து போடாது போவாதீர்கள். ஆனால் அதுக்கு மாறாக சிலலாம் தன்னையே முகஸ்துதியாக பேசுவாங்க. நான் யார் தெரியுமா, நான் எப்படி தெரியுமா, எங்கள் சொந்தக்காரர் யார் தெரியுமா, எங்கள் உறவுக்காரர் தெரியுமா, நாங்கள் இப்படி. அப்படிப்பட்ட நிலையிலிருந்து நீங்கள் வேறுபட்டு நீங்கள் நீங்களாகவே இருக்க பழகுங்கள். அதுதான் இறைவன் கொடுத்து எதிர்பார்க்கிற காரியங்கள். மனுஷ வேஷமாகவே திரிகிறான், அவன் விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தி சேர்க்கிறான், அதை வாரிக்கொள்வார் யார் என்று தெரியவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. மக்களே, நீங்கள் நீங்களாகவே இருங்கள். அப்போ நம்ம செய்ய வேண்டியல, கர்த்தரை தேடுகிறவர்களே அப்படி சொல்லுது சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தாறு சொல்லுது, கர்த்தரை தேடுகிறவர்களே அவரை துதிங்க. நீ கர்த்தரை தேடுறாளா துதிங்க. அதே இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் இருபத்தி நாலு சொல்லு, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அப்படி துதிங்க. சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. ஏன்னா சுவாசம் இருக்கிற எல்லாரும் நம்ம இந்த பூமியில வாழ்றது, மூச்சு போச்சுன்னா பேச்சு போச்சுன்னா வாழ்க்கை போச்சுங்க. அப்படி சுவாசத்தை கொடுத்து, சுவாசிக்க வாழ்க்கை கொடுத்து, எல்லாவற்றையும் நம்மை அறிந்து கொள்ள உதவி செய்த தேவனை துதியுங்கள். மக்களே, உங்கள் வாய் எதை துதிக்கிறது? உங்கள் பணமையா, பொருளையா, உங்கள் பெருமையா? இல்லை, இதெல்லாம் கொடுத்த இறைவனையா? நீங்கள் யாரை துதிக்கிறீர்கள்? நீங்கள் முகஸ்துதி செய்கிறவர்களா இருக்கீங்களா? முகஸ்துதிக்காக நீங்கள் தீர்க்க தரிசனம் சொல்கிறவர்களா இருக்கிறீங்களா? முகஸ்துதிக்காக நீங்கள் பிறருடைய பொருளை இச்சிக்கிற ஆளாக இருக்கிறீங்களா? இல்லை இல்லை, நாங்கள் அதெல்லாம் வேறுபட்டு மாறுபட்டு நாங்கள் இறைவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். இந்த கண்டனை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள். நான் யாராக இருக்கிறேன்? பிற முகஸ்துதி செய்து அவங்க பொருளை இச்சிக்கிற அந்த அற்ப லோபத்தனமான ஆளாக நான் இல்லை. நான் இறைவனை புகழ்ந்து இறைவனுடைய நன்மையை பெற்றுக்கொள்ள இருக்க விரும்புகிறேன் சொல்லி பாருங்க. இந்த யோவேல் ரெண்டு இருபத்தாறு படி கர்த்தர் உங்களை சம்பீரமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்துவதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த வார்த்தையின்படியே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you..